வணக்கங்கள். கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதகபாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள்.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டமான சுமார் 18 மாதங்கள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கின்றன.
இந்த காலகட்டத்திலிருந்து நல்லபல சிறப்பு பலன்களை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் கண்டிப்பாகவே அருமையாக மிகச்சிறப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே அதிக அளவிலான சங்கடங்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பல்வேறு நிகழ்வுகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனுக்கு சமகிரகமாக இருக்கிறார்கள். உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனுக்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களில் கேது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை விட்டு விலகி அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ராகுவிற்கு பலம் வாய்ந்த இடமான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகு நுழைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய வாரி வழங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் எந்தவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறிவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய பெறுவதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் எந்தவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தையும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே எந்தவிதமான தடை தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எளிதாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் ராகுகேதுக்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட உங்களுக்கு மிகச்சிறப்பாக சாதகமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உண்டு.
இந்த காலகட்டத்தில் புதிதாக வாங்குவதோ அல்லது சொத்துக்களை விற்பதோ போன்ற முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு.
இதுவரையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தை ராகு பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் திடீர் திடீரென அதிர்ஷ்டயோகத்தால் அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுடைய பெயரில் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும்.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் துளி அளவான சிக்கல்களும் சிரமங்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும். இந்த நேரத்தில் அதிக அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளும் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய கிரகங்களாக திகழ்கின்றன.
இந்த தருணத்தில் சர்ப்பத்தின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் சர்ப்பத்தின் உடல் பகுதியை கொண்ட கேதுவும் சாயாகிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்றன.
இந்த மாதிரியாக சர்ப்பகிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த கிரகங்களில் பிரம்மாண்டகாரகரான ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அபாரமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பிரமாதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி காலகட்டமான இந்த நேரத்தில் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதிய வியாபாரம் தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திலும் பணிபுரியக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பெயரும் புகழும் கௌரவமும் உயரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொறுப்புகளும் பணிச்சுமைகளும் சற்று அதிகமாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக கையாண்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி அதிக அளவில் வரும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் உண்டு. ஏனெனில் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய இடங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு இடமாக திகழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் ராகு நுழைவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
இந்த சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு சரியாக நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சுப விசேஷ நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் கேது நுழைந்து சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைய உங்களுக்கு கேது உருவாக்கிக் கொடுக்கிறார். கல்யாணம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம், சீமந்தம், புதுமனை புகுவிழா என தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த சுப விசேஷ நிகழ்வுகளையும் உங்களுடைய மன சந்தோஷத்தையும் இனிமையையும் பன்மடங்கு அதிக அளவில் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே அமைகிறது என்பதை ராகுகேதுக்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. மற்ற வருடகிரகமான குருவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் மற்றொரு வருடகிரகமாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் முழுவதுமாக நுழையாமல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான சனிக்கு பலம் வாய்ந்த இடமான யோகஸ்தானத்திற்குள் தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கான பலன்களையும் ஏழாம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதும் கூடுதல் சிறப்பு. மாணவ மாணவிகண்மணிகளின் கல்வியை பொறுத்தமட்டில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும்.
சர்ப்பகிரகங்கள் நிழல்கிரகங்கள் சாயாகிரகங்கள் என்று திகழக்கூடிய ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் சூரியனைப் போலவே நகர்வதில்லை. ஆனால் இந்த பூவுலகிலிருந்து நாம் பார்க்கின்றபோது மற்ற கிரகங்கள் ராகுகேதுக்களை எதிர் திசையில் கடந்து செல்லும் போது ராகுகேதுக்கள் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். இந்த மாதிரியாக பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை முன்னோக்கி நகர்வதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற நினைத்து திட்டமிட்டு கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும். ஏனெனில் சனிக்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சர்ப்பகிரகமான ராகு அபரிவிதமான அபாரமான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
இந்த காலகட்டத்தில் சனியும் ராகுவும் ஆறாம் இடத்திற்கான அமோகமான பலன்களை பன்மடங்கு அதிக அளவில் அள்ளிக் கொடுக்க இருக்கிறார்கள். எனவே உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை மனதில் கருதி தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அளவிலான திட்டங்கள் முடிவுகள் என அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுபகவான் மற்றும் கேதுபகவானை வழிபடுங்கள்.